இல்ல, இந்த போராட்டத்தின் மூலமாக திமுகவை எதிர்க்கும் சக்திகளில் பிரதான சக்தியா நான் இருப்பேங்கிறத விஜய் சொல்ற மாதிரி தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அவருடைய கம்ப்ளீட் அந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டி டிஎம்கே டைரேடா தான் இதை நான் பார்க்கிறேன். முழுக்க முழுக்க திமுகவை குறை சொல்கின்ற, ஆனால் நியாயமான குறை. இதுல வந்து திமுகவை அவர் வந்து ஒரு சம்மந்தம் இல்லாத விஷயத்துல திமுகவை இழுத்து பேசுனதெல்லாம் இல்லை. நிச்சயமாக திமுக இந்த திமுக கவர்மெண்ட் மீது இருக்கின்ற ஒரு நியாயமான ஒரு அந்த தவறு இருக்குல்ல, அந்த தவறை சுட்டி காட்டி திரு ஜெகதீஸ்வரன் சொன்ன மாதிரி இது ஒட்டுமொத்தமா ஒரு ஹோலிஸ்டிக்கான அப்ரோச்சோட எடுத்து கூட விஜய் பேசியிருக்கலாம். அதுல வந்து எந்த தவறும் இல்லை. பட் பேசலங்கிறதுக்காகவே அவர் பேசின விஷயத்தை வந்து நாம வந்து கடந்து போயிட முடியாது. அவர் வந்து ஏடிஎம்கேவை டச் பண்ணலங்கிறதுக்காகவே அவர் ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றாருங்கிற அந்த இன்டர்பிரேட்டேஷனுக்கெல்லாம் நான் போக விரும்பல. இதுல முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு அரசியலை தன் கையில் விஜய் எடுக்கிறார் அப்படிங்கிறத தான் முழுக்க முழுக்க பார்க்கிறேன். திமுக அரசியல் மட்டும் இல்லாம அவர் ஏற்கனவே சொல்ல மாதிரி என்னோட பொலிட்டிக்கல் எனிமி டிஎம்கே, என்னோட ideological enemy B J P. So B J P மேலேயும் ஒரு சின்ன ஒரு பாசிங் ரெஃபரன்சஸ்ல பிஜேபி ஆர்எஸ்எஸ் கைப்பாவையாக சிபிஐ மாறிவிட்டதுன்னு சொல்றாரு. அதன் பிறகு திரும்ப வந்து திமுக மேல ஒரு அட்டாக்குக்கு வராரு. இதுல நியாயமான ஒரு சில கேள்விகள் இருக்கிறது. அதை ஏற்கனவே ஜீவ சகாப்தன் வேற மாதிரி அதை டீல் பண்ணாரு, ஜெகதீஸ்வரனும் அதை சொன்னார். இங்க என்ன பிரச்சனைனா, ஏன் திமுக மீது அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்கப்படுகிறது என்றால், நீங்க வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்க ஒரு பெரிய மாரல் ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. அந்த மாரல் ஸ்டாண்ட் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏன் அந்த மாரல் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க இறங்குறீங்கிறது தான் இங்க நியாயமான ஒரு கேள்வி. ஸ்டெர்லைட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து அந்த விக்டிம்ஸோட நின்னாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்களுக்கு ஜஸ்டிஸ் கொடுப்போம்னு சொன்னாங்க. நிச்சயமாக ஜஸ்டிஸ் என்னென்ன அவர்களுக்கு நீதி வழங்க வேண்டுமோ, நியாயம் வழங்க வேண்டுமோ அதற்கான முயற்சிகளை திமுக எடுத்தது, மாற்று கருத்து இல்லை. அந்த மக்களுக்கு காம்பன்சேஷனை அதிகரித்து பண்ணாங்க, மாற்றம் இல்லை. இன்னொன்னு, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் வந்து அவங்க தகுதிக்கு, அவங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்றார் போல் இல்லை அப்படின்னு சொல்லும் போது அதையும் மாத்தி கொடுத்தது இந்த அரசு, திமுக அரசு. ஆனால் எந்த நியாயம் எப்படி வழங்க வேண்டும் என்றால், அந்த கமிஷன் ஒண்ணு போட்டாங்கல்ல, justice Aruna Jagadeesan commission, அதுல சொல்லப்பட்ட பரிந்துரைகளை அதுல வந்து என்ன ஆக்ஷன் எடுக்கணும், எவ்வளவு ஆபீசர்ஸ் மீது ஆக்ஷன் எடுக்கணும்னு சொன்னாங்களோ அவங்க மீது ஒரு பெரிய அளவுல ஆக்ஷன் எடுத்த மாதிரியே கிடையாது.
Aruna Jagadeesan commission.